நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை எடுத்து வாசிப்பீர்களானால் தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17வது வார்த்தை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற 3 வாலிபர்கள் விடுகிற சவாலை தான் இன்றைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு பெரிய சவால் இந்த வாலிபர்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருந்தது. இந்த வாலிபர்களுக்கு முன்பாக ஆமென் அக்னி சூளைகள் எரிந்து கொண்டிருந்தது. ஆனாலும் அவர்கள் சொன்ன வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலைகளும் சாதகமாக இருக்கும் பொழுது சொல்லுவதல்ல அந்த வார்த்தை. சூழ்நிலைகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது. வித்தியாசமான சூழ்நிலையிலே அவன் தள்ளப்பட்டிருக்கிற ஒரு நிலையில தான் இந்த 3 வாலிபரும் சேர்ந்து சொல்கிறார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிப்பார். நல்ல ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம நல்லா சொல்லுவோம், ஆண்டவர் எனக்கு நன்மை செய்வார், எனக்கு அதை செய்வார், இதை செய்வார் என்று. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, சவால் நிறைந்த ஒரு வாழ்க்கை வரும்பொழுது நம்முடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகிறது? இந்த 3 வாலிபர்களும் கிறிஸ்துவுக்குள்ளே நன்றாக வளர்ந்திருந்தார்கள். ஆகையால் தான் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்ல முடிந்தது. நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய சவால்களை நாம் சந்திக்கும் பொழுது நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது சற்று யோசித்து பாருங்கள். நாம் சொல்லுகிற வார்த்தை எப்படி இருக்கிறது சற்று யோசித்து பாருங்கள். நமக்கு முன்பாக ஒரு பிரச்சனை இருக்கிறது. அந்த பிரச்சனை நடக்கும் பொழுது நம்முடைய நாவு எதை அறிக்கையிடுகிறது, நம்முடைய சிந்தை எதை யோசிக்கிறது, நம்முடைய கண்கள் எதை பார்க்கிறது? நமக்கு முன்பாக இருக்கக்கூடிய எல்லா சவால்களுக்கு முன்பாகவும் நம்மை படைத்த, நம்மை ரட்சித்த, நம்மோடு இருக்கிற ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்ம நிறைய நேரம் சந்தோஷமா இருக்கும் போதுதான் கர்த்தர் என் கூட இருக்கிறார் என்று சொல்லி நாம் தவறாக கணக்கிடுகிறோம். இல்லை, இல்லை, அவர் எப்பொழுதும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நிறைய நேரம் நம்ம அப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்து நம்ம பிரச்சனைக்கு மத்தியில வரும்போது நம்ம அழுகிறோம், கூச்சலிடுகிறோம், ஆண்டவரை குறை சொல்லுகிறோம். நமக்குள்ளே தேவனை பற்றின நல்ல ஒரு தெளிவான அறிவு இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கு இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிற 3 வாலிபர்களை பற்றி நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அது இந்த அக்னி சூளைக்கு மட்டும் இல்லையா, உன்னுடைய கைக்கும் எங்களை தப்புவிக்க வல்லவரா இருக்கிறார். நிறைய பேர் நினைப்பாங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு குறிப்பிட்ட காரியத்தை தான் உதவி செய்ய முடியும், வேற எதுக்கும் உதவி செய்ய முடியாது, அவரால் அவ்வளவுதான் திராணி இருக்குது, அவ்வளவுதான் அவருக்கு பலன் இருக்குது, சக்தி இருக்குது. இல்லவே இல்லை. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். He is a almighty God. அவர் எல்லாவற்றுக்கும் வல்லமை உள்ள தேவன்.
இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூன்று வாலிபர்களும் தேவனை நன்றாக அறிந்து கொண்டார்கள். எங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய இந்த சவால்கள் மாத்திரமல்ல, எந்த சவால்களாக இருந்தாலும் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு முன்பாக என்ன சவால் இருக்கிறது, என்ன எதிர்ப்பு இருக்கிறது, என்ன பிரச்சனையில போயிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒன்று எனக்கு தெரியும், அவைகளிலிருந்து உங்களை காப்பாற்ற ஒரு தேவன் இருக்கிறார். அவர்தான் நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இந்த ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து. நீங்கள் பல முயற்சிகளை செய்திருக்கலாம், பல நபர்களிடத்துல நீங்கள் போயிருக்கலாம், பலவிதமான நபர்களிடத்துல நீங்கள் ஆலோசனை கேட்டிருக்கலாம், பல நபர்கள் வந்து உங்க வீட்டுல வந்து ஒரு பஞ்சாயத்து கூட வச்சிருக்கலாம், நிறைய பேர் நிறைய ஆலோசனை சொல்லியிருக்கலாம், எழுதி கொடுத்திருக்கலாம். ஆமென், எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் போன் பண்ணுன்னு அவங்க நம்பரை கூட கொடுத்திருக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் தோற்று போன நிலைமையிலே நீங்கள் இப்பொழுது காணப்படலாம். உங்களை பார்த்து கர்த்தர் தெளிவாக சொல்லுகிறார், உனக்கு இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையிலும் இருந்து உன்னை தப்புவிக்க நானே வல்லமை உள்ள தெய்வமாக இருக்கிறேன் என்று. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, விசுவாசியுங்கள், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று. சூழ்நிலைகள் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள், ஆனால் ஆண்டவராயிருக்கிற இயேசு ஒருபோதும் அவர் ஒரு நாளும் மாறவே மாட்டார். நம்ம நிறைய நேரம் பிரச்சனைக்கு மத்தியில தான் நம்ம புலம்பி தள்ளி அவரை விட்டு நம்ம தூரம் போயிடும். இன்னைக்கு உங்க மைண்ட் செட்டப்பை மாத்திக்கங்க. எந்த நிலையில இருந்தாலும், மந்திரவாதி உங்களை பார்த்து சவால் விடுறானா பயப்படாதீங்க. மருத்துவர்கள் உங்களை பார்த்து சவால் விடுறாங்களா பயப்படாதீங்க. உங்க பங்காளிங்க, உங்க சொந்தக்காரங்க உங்களை பார்த்து சவால் விடுறாங்களா பயப்படாதீங்க. வேலையில பார்க்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் இருந்து உங்களை ரொம்ப பயமுறுத்துறாங்களா பயப்படாதீங்க. உங்க கூட கோ ஒர்க்கரா இருக்கக்கூடிய, கூட வேலை பார்க்கறவங்க இருக்கிறவங்க உங்களை மிரட்டுறாங்களா, உங்க சூப்பர்வைசர் மிரட்டுறாங்களா, உங்க ஓனர் உங்களை மிரட்டுறாங்களா பயப்படாதீங்க. எல்லாவற்றிலும் இருந்து உங்களை காப்பாற்ற, எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுதலையாக்க, எல்லாவற்றிலும் இருந்து உங்களை மீட்டுக் கொள்ள இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதுமான தெய்வமாக இருக்கிறார். அவரால் எல்லாவற்றையும் செய்து முடிக்க முடியும். இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று வாலிபர்களும் அதைத்தான் அவர்கள் முன்வைக்கிறார்கள். எங்களுடைய தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த உறுதி உங்களுக்குள்ளே வரட்டும். அது எந்த விஷயமாக இருந்தாலும், பண விஷயமா இருந்தாலும், ஆமென், மற்றவங்க உங்களை பத்தி புறம் கூறியிருந்தாலும், உங்களை பத்தி தவறா எல்லாத்தையும் சொல்லி வச்சிருந்தாலும், அதையும் உடைத்து உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். நிறைய நேரம் மனுஷங்களுடைய வாயில நாம் விழுந்துட்டோமே, அப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களே நினைக்கிறீங்களா? அவைகளிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசிங்க, கர்த்தர் என்னை விடுவிப்பார். கர்த்தர் இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை கொடுப்பார். என்னை காப்பாற்றுவார், என் பிள்ளைகளை காப்பாற்றுவார். இதிலே ஒரு அற்புதம் நிச்சயமாய் நடக்கும். தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் என்று விசுவாசிங்க. நிச்சயமாக நீங்கள் அற்புதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இந்த நாள் முழுவதும் ஒரு வெற்றியின் நாளாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.